இங்க இருக்கிற நிறைய பேரு தேவனுக்காக வலி என்னும் பலியை செலுத்துவதற்கு அவர்களுக்கு மனதில்லை. கை தட்டினா கை வலிக்கும், ஆண்டவரை பாடுனா வாய் வலிக்கும், ரொம்ப நேரம் நின்னா கால் வலிக்கும்னு. நீங்க ஆண்டவருக்காக வலி என்னும் பலியை செலுத்துவதற்கு மனதில்லை. அதனாலதான் உங்க வாழ்க்கையில ஜெயம் இல்லை. மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வரும் பொழுது ரெவிதீமில அமலேக்கியன் அப்படின்னா கலகத்தின் ஆவி, சண்டையின் ஆவி இஸ்ரவேல் ஜனங்களோடு யுத்தத்துக்கு வந்தான். மோசே என்ன பண்ணினார் தெரியுமா? வலி என்னும் பலியை செலுத்துவதற்கு மலை மேல ஏறி போய் நின்னு ரெண்டு கைகளை உயர்த்தி நின்னாரு. எவ்வளவு வலிச்சிருக்கும். ஆனா அவர் கீழே போட மனசில்ல. கை வலிச்சு கீழே போட்டாலும் மறுபடியும் கையை உயர்த்தி நின்னாரு. அவருக்கு உதவியாக ஊரும் ஆரோனும் போய் கையை பிடிச்சி மாலை வரைக்கும் நின்னாங்க. அந்த கைகள் உயர்ந்திருந்த நிலையில அமலேக்கியன் தோத்து போனா. ஏன்னா உலகத்துல பயங்கர வல்லமையான ஒரு ஆராதனை எது தெரியுமா? ஆண்டவருக்காக வலி என்னும் பலியை செலுத்துகிற ஆராதனை. ஆண்டவருக்காக வலி என்னும் பலியை செலுத்துகிற ஆராதனை. 2025 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொல்கதா மலையிலே இந்த வலியை அனுபவிச்சாரு. அவருடைய கைகள்ல கால்கள்ல ஆணிகள் அறைஞ்சாங்க. அவரை சிலுவையில தொங்க விட்டாங்க. விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில 3 மணி நேரம் உயிரோடு அந்த வலி என்னும் பலிய ஆண்டவருக்கு செலுத்திக் கொண்டே இருந்தாரு. அதுதான் சுகந்தா வாசனை உள்ள ஆராதனை. இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு, சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்கு இயேசு காரணமாய் இருக்கிறாரே. நீயோ ஆண்டவருக்கு வலி என்னும் பலியை செலுத்த. நிறைய பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க. உட்கார்ந்து இருக்கிறவங்களா எழுந்து நின்று முட்டி வலிக்கணும் ஆண்டவருக்காக, வாய் வலிக்கணும் ஆண்டவரை துதிச்சு.